கோவை குனியமுத்தூரில் உள்ள ஸ்ரீ கிருஷ்ணா பொறியியல் மற்றும் தொழில்நுட்ப கல்லூரி டிஜிட்டல் சிறப்பு வளர்ச்சி மற்றும் நிறுவனம் உடன் புரிந்துணர்வு ஒப்பந்தம் நடைபெற்றது. இவ்விழாவில் ஸ்ரீ கிருஷ்ணா கல்வி நிறுவனங்களின் தலைவர் மற்றும் நிர்வாக அறங்காவலர் எஸ். மலர்விழி அறங்காவலர் கே. ஆதித்யாவுடன் இணைந்து தலைமை தாங்கினார். இதில் இவர் பேசியபோது, விரைவான டிஜிட்டல் மாற்றத்தின் சகாப்தத்தில் தொழில்துறை தேவைகளை பூர்த்தி செய்யும் வகையில் மேம்பட்ட திறன்களுடன் மாணவர்கள் பணியாற்ற வேண்டும். இந்த புரிந்துணர்வு ஒப்பந்தம் கட்டமைக்கப்பட்ட டிஜிட்டல் பயிற்சி, அனுபவ கற்றல் மற்றும் தொழில்துறை சார்ந்த வழிகாட்டுதல் மூலம் மாணவர்களுக்கு உருவாக வேண்டும். டி-எக்ஸ் எட்ஜ் முயற்சி என்பது இந்திய தொழில்துறை கூட்டமைப்பு தலைமையிலான ஒரு முக்கிய இந்திய திட்டமாகும். இது நிதி ஆயோக் மற்றும் அகில இந்திய தொழில்நுட்ப கல்வி அமைப்பு உடன் இணைந்து விக்சித் பாரத் 2047 தொலைநோக்கு பார்வையை நோக்கி குறு, சிறு மற்றும் நடுத்தர நிறுவனங்களை டிஜிட்டல் முறையில் மாற்றுவதை நோக்கமாக கொண்டுள்ளது. இந்த முயற்சி மேற்கூறிய நிறுவனங்களை தொழில்நுட்பம், கல்வித்துறை மற்றும் அரசாங்கத்துடன் இணைக்கும் ஒரு சூழல் அமைப்பை உருவாக்குகிறது. டிஜிட்டல் மற்றும் தொழில்நுட்பங்களை ஏற்றுக்கொள்வதன் மூலம் உற்பத்தித் திறன், மீள்தன்மை மற்றும் உலகளாவிய போட்டித்தன்மையை மேம்படுத்துவதற்கான கருவிகள், அறிவு மற்றும் கூட்டாண்மைகளை வழங்குகிறது. இந்த புரிந்துணர்வு ஒப்பந்தத்தில் இக்கல்லூரியின் சார்பாக தலைமை நிர்வாக அதிகாரி கே. சுந்தரராமன், டி-எக்ஸ் எட்ஜ் சார்பாக சிவாஜி சென், முதல்வர் டிஜிட்டல் சிஐஐ ஆகியோர் கையெழுத்திட்டனர். சிஐஐ இன் கோயம்புத்தூர் மண்டலத்தின் முன்னாள் தலைவரும் இண்டோஷெல் காஸ்ட் பிரைவேட் லிமிடெட்டின் நிர்வாக இயக்குநருமான ஜே. கணேஷ்குமார் சிறப்புரையாற்றினார். இந்தியாவின் சிறு குறு இதில் துறைக்கு டிஜிட்டல் அதிகாரமளிப்பதன் முக்கியத்துவத்தை வலியுறுத்திய அவர், பொறியியல் பட்டதாரிகள் புதுமை சார்ந்த மனநிலையை ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று வலியுறுத்தினார்.